நீங்கள் பிறகு அம்பேத்கர் நகர் ஓகே சார், கொடுத்தலாம் சார். வாழ்த்துக்கள். பிடிக்கல உங்களுக்கு. சரிங்க, நன்றி. மண்டல கூட்டம் ஜூன் ஜூலை ஆகஸ்ட் ஆரம்பிச்சு செப்டம்பர் மாதத்துலேருந்து தொடர்ந்து நடைபெற்று கொண்டிருக்கு. இன்றைக்கி தெற்கு மண்டலம் நடைபெறுது. ஏன்னா இந்த கூட்டத்தோட நோக்கம் எல்லாம் நம்ம பத்திரிகையாளர் நண்பர்களுக்கும் பொதுமக்களுக்கும் சமூக ஆர்வலர் எல்லாருக்கும் தெரியும். இந்த நிகழ்ச்சியில் தலைமையேற்றிருக்கும் நம்ம மாநகராட்சி கமிஷனர் சார் அவர்களே மற்றும் துணை ஆணையாளர் மற்றும் இன்ஜினியர் சம்பந்தங்கள் அனைவருமே மற்றும் மண்டல தலைவரே, மாமன்ற உறுப்பினர்களே, பத்திரிகையாளர் நண்பர்களே, உங்களுக்கு வணக்கம். இந்த கூட்டத்தின் நோக்கம் நல்லாவே தெரியும். மக்களுடன் சந்தித்து நேரடியாக வர்ற மனுவெல்லாம் தீர்வு காண்கிறோம். ஒரு சில பிரச்சனைகள் இருந்தாலும் சாலை, அதாவது மக்கள் யூஸ் பண்ணுற உள்ள இடத்து எல்லாமே ஆல்ரெடி போட்டாச்சு. இப்போ மழைக்கான பணிகள் நடைபெற்று கொண்டிருக்குது. உங்களுக்கு தெரியும், கோரம்பலம் வந்து நம்ம ஐம்பத்தஞ்சாவது வார்டுலேருந்து கிராஸ் ஆகுது. அத்திமரப்பட்டியாக இருக்கட்டும், நேராக முள்ளக்காடுக்கு ஒரு கிளை போனாலும் அத்திமரப்பட்டி ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி அஞ்சு இந்த வார்டெல்லாம் தொட்டு தான் போயிட்டுருக்கோம். அந்த கரையை தொட்டி ஐம்பத்தி ரெண்டாவது வார்டு, ஐம்பத்தி மூணாவது வார்டு, அந்த கரையை வந்து ஏற்கனவே ஸ்ட்ரென்தன் பண்ணாலும் கடலில் எவ்வளோ தண்ணி உள்ளே போதோ அப்போ தான் ஹைட்டு ஏறாது. அதை தான் நம்ம வந்து ரெடி பண்ணி பண்ணிகிட்டு இருக்கோம். நேராக ஆர்பர் ரோடு எல்லாத்துக்கும் தெரிஞ்சது தான். எஸ்சிபிசி வழியாக உள்ளே போய் சேருது. அந்த இடத்தையும் க்ளீன் பண்ண சொல்லியிருக்கோம். இன்றைக்கி இங்கேருந்து முள்ளக்காடுக்கு எப்படி நம்ம கோரமடத்துலேருந்து கிளம்பி போகுதோ நேராக முள்ளக்காடு குடம் நிறைஞ்சு அந்த வழியாக போவோம், குளத்து வழியாக. அதையும் கிளியர் பண்ணுறதுக்கு இன்றைக்கி பணி நடைபெற்றிருக்கு. இதெல்லாம் பத்து நாளைக்குள்ளே முடிஞ்சிடும். இந்த மழைக்கான ஆயத்த ஏற்பாடு பண்ணியாச்சு. இது போக போன முறை, அதாவது நூறு வருஷம் இல்லாத மழை பெஞ்சுது, மூணு நாளில் எல்லாம் வடிஞ்சாலும் சில இடத்துல மோட்ரு வச்சு எடுத்தோம். முட்டு சந்தை அதெல்லாம் அதெல்லாம் மண்ணடிச்சு ஏற்றிருக்கோம். இன்கேஸ் ஏதாவது தெரியாமல் கூட இருக்கலாம். ஏன்னா அதிகாரிகள் வந்து இப்போ புதுசாக நிறையா மாறி இருக்காங்க நம்ம சோனில். தெரியாமல் எந்த இடமும் இருந்தால் கூட நீங்கள் சொன்னீங்கன்னா அதை ரெடி பண்ணி வச்சுக்கிடுவோம். முதல்ல லோ லைன் ஏரியான்னு இல்லை, இருந்தால் தான் அந்த கேம்புக்கெலாம் வர வேண்டியிருக்கும். அப்படி எந்த ஏரியாவும் உங்களுக்கு தெரிஞ்ச ஏரியா இருந்தால் சொல்லலாம். வெள்ளத்தில் விழுந்த இது எல்லாத்துக்குமே வந்து நிவாரணம் வழங்கியாச்சு. அந்த வீடியோ நீங்கள் வந்து வேகமாக கட்டிங்கன்னா கரெக்டாக இருக்கும். மற்றும் தெருவிளக்காக இருக்கட்டும், சாலையாக இருக்கட்டும், உங்களுக்கு ஏற்கனவே வந்து இன்னொரு சின்ன பிரச்சனை மாற்றி மாற்றி வந்தீங்க. சுந்தர் நகர், சுந்தர் நகர், சுந்தர நகர், அது என்ன ரெக்கார்டில் பேர் இருக்கோ, நாங்கள் மாநகராட்சி ரெக்கார்டில் ஒரு இது வச்சு போயிட்டுருக்கோம். அந்த தெருவில் இருபத்தஞ்சி வருஷம் இருந்தது, பஞ்சாயத்தில் இருந்ததுன்னா அந்த தெரு பேர் வேணால் அப்படி வச்சுக்கலாம். இப்போ ரெக்கார்டை மாற்ற முடியாது, நான் சோன் படி போகுது. அதனால் என்ன இருக்கோ அதுபடி தொடர்ந்து போகும். அதனால் நீங்கள் அதை ஒரு பிரச்சனையாக கிளப்பி மாற்றி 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 மனு கொடுத்துட்ருக்கீங்க. பார்த்துட்டே தான் இருந்தேன். என்ன இருக்கோ அதையுமே வச்சிடலாம் ஒன்று. அதுக்கப்புறம் வந்து இந்த மண்டலத்தில் வர்றது இந்த குறைய தெரிவிங்க. மற்ற நாங்கள் வெள்ள ஏற்பாடு நானும் ஆணையர்கள்லாம் மாநகராட்சி பணியாளர்லாம் சுகாதார பிரிவாக இருக்கட்டும், அது டெங்கு நம்ம மாநகராட்சியில் இப்போ வரைக்கும் வந்தே கிடையாது. இருந்தாலும் கொசு மருந்து கண்காணிச்சு டெய்லி போயிட்டுருக்கு. நம்ம கொடுக்குற தினசரி தண்ணி இருக்குது. நாலு சோன்லாம் தினசரியோட இருபத்தாலு நேரம் தான் வந்துட்டு இருக்கு. ஏன்னா இங்கே ஒரு அஞ்சு வார்டு இருபத்தி நாலு நேரம் ஆக போகுது, நாலு வார்டு வரச்சல அதுக்குள்ளே மீட்ரு வச்சு கணக்கு வைக்கப்படும். அந்த தண்ணியும் சுகாதாரமாக ஏற்கனவே ட்ரீட்மெண்ட் பண்ணி தான் வந்துட்டு இருக்கு. மற்றும் வந்து நம்ம குப்பையை எடுக்கிறதா இருக்கட்டும், சானிட்டரி ஒர்க்கு, நம்ம நகர் நில அலுவலகம் எல்லாமே ரெடியாக மாநகராட்சி சம்மந்தம் இன்ஜினியர் செக்ஷனாக இருக்கட்டும், சுகாதாரம் இருக்கட்டும், எல்லாமே ரெடியாக இருக்குன்னு தெரிவித்துக்கொண்டு இப்போ மனு ஒன்று ஒன்றா வாங்க. ஏற்கனவே அடுத்த கீழே போட்டுடலாம். இந்த மண்டலம் கொஞ்சம் நெருக்கடியாக இருக்குது. போர்ட்டிகோடு தான் போட சொன்னால் அதனால் இன்றைக்கி மட்டும் கொஞ்சம் சமாளிச்சிடணும். நன்றிங்க.